வணக்கம். T N P S Cக்கு அறிவுக்கூர்மை அண்ட் திறனறியும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சேகரித்த விவரங்களை பாலினம், மதம், படிப்பறிவு என்ற பண்புகளுக்கேற்ப வகைப்படுத்துவதற்கு டேஷ் என்று பெயர். பண்பின் வகைப்படுத்தல். கொடுத்துருக்க நான்கில் பி தான் கரெக்டு. ஒரு தனிப்பட்டவர்களின் விவர தொகுப்பில் நாட்டுரிமை பற்றிய விவரம் டேஷுக்கு உதாரணமாகும். பண்பின் வகைப்படுத்தல் தான் அதுவும். அடுத்து எண்சார் அளவிற்கு தக்கவாறு விவரங்கள் பல்வேறு பிரிவுகளாக பாகுபாடு செய்யப்படுகின்ற வகைப்படுத்தலுக்கு டேஷ் என்று பெயர். அளவின் வகைப்படுத்தல். அடுத்து பண்பின் மற்றும் அளவின் விவரங்கள் டேஷை சார்ந்திருக்கும் அலைவெண் விவர தொகுப்பு. கொடுத்துருக்க நான்கில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து காலம்சார் மற்றும் இடம்சார் விவரங்கள் டேஷை சார்ந்திருக்கும்னா அலைவெண் அற்ற விவர தொகுப்பை சார்ந்திருக்கும்.